அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இன்றைய வீடியோவில் பாடப்பிரவேசம் என்றால் என்ன, ஒரு பாடப்பிரவேசம் எவ்வாறு செய்வது என்பது தொடர்பாக நாங்கள் பார்த்துக்கொள்வோம். பாடப்பிரவேசம் என்றால் என்ன என்று சொன்னால், நாங்கள் ஒரு வகுப்பில் கற்பிக்கும் போது ஒரு 40 நிமிடத்துக்கான வகுப்பறையில் நாங்கள் ஒரு பாடவேளை 40 நிமிடம் சாதாரணமாக அந்த 40 நிமிடத்துக்கு நாங்கள் கற்பிக்கின்ற போது நாங்கள் கற்பிக்க ஆரம்பிக்கும் போது எவ்வாறு அந்த பாடத்தை ஆரம்பிக்கின்றோங்கிறது தான் அந்த பாடப்பிரவேசம். அப்போ பாடத்தை ஆரம்பிக்கிறத தான் நாங்கள் பாடப்பிரவேசம்னு சொல்கிறோம். இந்த ஆரம்பிக்கிறது மிகவும் எஃபெக்டிவான முறையில் மாணவர்களை கவரக்கூடிய வகையில் இருந்தால் தான் அன்றைய 40 நிமிட வகுப்பையும் நாங்கள் முழுமையாக மாணவர்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம், சரியாக நடத்தி முடிக்கலாம். மாணவர்கள் அந்த உங்களோட கற்றல் கற்பித்தல் செயற்பாடு அவ்வளோயும் மாணவர்கள் அடைந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் ஸ்டார்ட்லேயே மாணவர்களை கவரக்கூடிய மாதிரி நாங்கள் அதை ஆரம்பிக்கணும். அந்த ஆரம்பிக்கிறது எப்படிங்கிறது அந்த பாடப்பிரவேசம். அப்போ பொதுவாக நாங்கள் இந்த பாடப்பிரவேசத்தை மாணவர்களை இந்த மோட்டிவேட் பண்ணுறதுக்காக வேண்டி ஆரம்பிக்கும் போதே 3 தொடக்கம் 5 நிமிடங்கள் வரைக்கும் இந்த பாடப்பிரவேசத்தை மேற்கொள்ளலாம். இது எப்படி நாங்கள் செய்து கொள்ளலாம்ங்கிறத தான் நாங்கள் இன்றைய வீடியோவில் நாங்கள் பார்த்து கொள்ள போகிறோம். ரைட், முதலாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு உடனே முந்தைய வகுப்பில் கற்றதை மீட்டிக் கொள்றது. அப்போ முன்னைய வகுப்புல நாங்கள் கற்றத்தை இங்கே மீட்டிக் கொள்றதுன்னு சொன்னால் சாதாரணமாக மாணவர்கள்ட்ட நாங்கள் போய் கடைசி வகுப்புல என்ன படித்தோம்னு சொல்லி அப்படி கேட்கறதல்ல. நாங்கள் இதை என்ன செய்யணும்னு சொன்னால் கேள்வி கேட்கணும். மாணவர்கள்ட்ட பொதுவான கேள்விகளை கேட்கணும், இலகுவான கேள்விகளை கேட்கணும். எல்லா மாணவர்களும் பதில் சொல்லக்கூடிய மாதிரி இந்த முந்தைய வகுப்புல மீட்டின விஷயத்தை நாங்கள் கேட்டுக்கொள்றது. அப்போ உதாரணமாக ஒட்டுமொத்தமாக மாணவர்கள்ட்ட நம்ம கேள்வி கேட்கிறதாக இருந்தால் இப்போ இறுதியாக படித்த ஒரு விஷயத்தை எடுக்கிறது. உதாரணமாக விஞ்ஞான பாடத்துல விஞ்ஞான படிமுறைகள் சம்பந்தமாக இறுதி வகுப்புல படிச்சேன்னு சொன்னா நாங்க போய் கேட்கக்குள்ள முதலாவதாக விஞ்ஞான படிமுறைகள் எத்தனை இருக்குதுன்னு சொல்லி கேட்கலாம். அப்ப மாணவர்கள் என்ன செய்வாங்கன்னு உடனே அதுக்கான விடையை தருவாங்க. அந்த டைம்ல நாங்க மாணவர்களுக்கு பாராட்டலாம். அதே மாதிரி அதுக்கு பிறகு என்ன செய்யலாம்னு சொன்னோன்னா இதை வந்துட்டு எல்லா மாணவர்களுக்கும் கொடுக்கக்குள்ள கஷ்டமான மாணவர்கள் கூட என்ன செய்வாங்க, அதாவது மீத்திறன் குறைந்த மாணவர்கள் கூட இப்படியான இலகுவான கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ண பார்ப்பாங்க. அதே மாதிரி குறித்த சில மாணவர்களை கூப்பிட்டு நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னோம்னா அவங்கள்ட்டையும் வினாக்களை தொடுக்கலாம். அப்ப இது அடுத்ததாக நாங்கள் செய்யலாம். முதலாவது வினா இலகுவாக எல்லாரும் சொல்லக்கூடிய மாதிரி எல்லாருக்கும் பொதுவாக கேட்கிறது. அடுத்த வினா இப்ப நாங்கள் விஞ்ஞான படிமுறை 5ன்னு சொல்லிட்டாங்கன்னா அதுல ஒவ்வொன்றையும் சொல்லி கேட்கிறது. அப்ப அவதானம்னு சொன்னா என்ன என்று சொல்லி கேட்கிறது, அல்லது பிரச்சனை ஒன்று நாங்கள் எப்படி இனம் காணலாம் சொல்லி கேட்கிறது. இப்படி அதுல இருக்கிற ஒவ்வொரு பகுதியையும் நாங்கள் என்ன செய்யலாம், அடுத்தடுத்த கேள்வியில கேட்கிறது. அப்ப எப்படி நாங்கள் ஒவ்வொரு கேள்வியா கேட்க கேட்க பிள்ளைகள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லி முடிய பிள்ளைகள்கிட்ட இருந்தே கடைசி வகுப்புல நாங்கள் என்ன கற்றோம்ங்கிறத ஃபுல்லாக எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இப்படியான விஷயங்களை நாங்கள் செய்யறது மூலம் நீங்கள் முந்தைய வகுப்புல கற்றதை மீட்டுக்கொள்ளலாம். இது வழமையாக இருக்கிற மெத்தட் தான். ரைட், ரெண்டாவது என்னன்னு சொல்லி பார்ப்போம். ரெண்டாவது நீங்க என்ன செய்யலாம்னு சொன்ன உடனே புதிய செய்திகளுடன் நீங்க ஆரம்பிக்கிறது.
அப்போ வகுப்புக்குள்ளே போன உடனே நீங்கள் ஆரம்பிக்கக்குள்ள பிள்ளைகளுக்கு புதிய ஒரு விஷயத்தை சொல்லக்குள்ள பிள்ளைகளுக்கு ஒரு ஆர்வம் ஒன்று ஏற்படும். ஏதோ நமக்கு தெரியாத ஒரு புது விஷயம் ஒன்று வருதுன்ற உடனே நாங்கள் என்ன செய்வோம், ஆர்வமாக இருப்போம். சொன்ன விஷயத்தை திருப்பி திருப்பி சொன்னோம்னு சொன்னாலே செஞ்சோம்னு சொன்னால் அது மாணவர்களுக்கு அலுப்படிக்கும். அப்போ புதிய ஒரு செய்தியை சொல்லிட்டு நாங்கள் பாடத்துக்குள்ளே போகிறது. அப்போ மாணவர்கள் உங்களை கவரக்கூடிய மாதிரி இருக்கும். உதாரணமாக இப்போ எலெக்ஷன் டைம்னு சொன்ன உடனே எலெக்ஷன் முடிவுகள், தேர்தல் முடிவுகள் வந்திருக்கும். அதை சொல்லி அரசியல் பாடங்களை நாங்கள் படிப்பிக்கக்குள்ள அது கூடாக நாங்கள் அரசியல் பாடத்தை ஆரம்பிக்கிறது. அல்லது விளையாட்டு செய்திகள் உடனே கடைசியாக நடந்த வேர்ல்டு கப்பாக இருக்கலாம், அந்த காலப்பகுதியில் எது நடக்குதோ அது விஷயங்களை சொல்லி அது கூடாக அந்த பாடத்தை ஆரம்பிக்கலாம். அல்லது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன, இப்போ புதுசாக ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்குது தொழில்நுட்பத்தில், இப்போ புதுசாக வந்திருக்குதுன்னு சொல்லி ஐடி பாடங்களுக்கு அதை சொல்லி ஆரம்பிக்கலாம். அதில் எப்படி இப்படி இருக்குது, அப்போ ஐடி பாடம் தெரிஞ்சால் நாங்கள் அது கூடாக இது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஐடியை கொண்டு போகலாம். கண்டுபிடிப்புகள் பற்றி சொல்லலாம். ஏன் சாதாரணமாக சங்கீத பாடங்கள், அதே மாதிரி ட்ராமா, இதுக்கெல்லாம் நாங்கள் திரைப்படங்கள், சினிமாக்களை கூட நாங்கள் பயன்படுத்தலாம். உதாரணமாக சங்கீத பாடம்னு சொன்னால் அண்மையில் வெளியிடப்பட்ட ஒரு திரைப்படத்தில் இருக்கிற ஒரு பாட்டை சொல்லி இந்த பாடலில் இந்த வரிகளை பார்த்தீங்களா, அவடத்திட்ட இருக்கிற அந்த சுருதியை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி மாணவர்கள்ட்ட கேள்விகளை கேட்ட உடனே மாணவர்களும் திரைப்படம் சினிமான்னு சொன்னால் கொஞ்சம் ஆர்வமாக இருப்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட அதை சொல்லி ரைட் அது இப்படி இருக்குதுன்னு சொல்லி உங்களோட கற்பித்தலுக்கு மாணவர்களை கொண்டு போகலாம். இப்படி நாங்கள் ரெண்டாவது விஷயத்தை பார்த்துக்கொள்ளலாம். ரைட், மூன்றாவதுக்கு நாங்கள் போவோம். மூன்றாவது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் கரும்பலகையில் எழுதி ஆரம்பித்தல். அப்போ சில விஷயங்களை நாங்கள் என்ன செய்யலாம், இங்கிருந்து தீர்மானிச்சுட்டு போய் போன உடனே போட்டில் எழுதுறது. உதாரணமாக நான் அந்த உதாரணத்தில் காட்டியிருக்கிறேன் பாருங்க, AEIOU இப்படி எழுதிட்டு மாணவர்கள்ட்ட கேட்கறது இது என்னது. அப்போ மாணவர்கள் சொல்லுவாங்க ரைட் இது உயிரெழுத்துக்கள், ரைட் இதில் ஓசைகள் என்னன்றெல்லாம் மாணவர்கள்ட்ட கேட்டுட்டு அப்போ நாங்கள் இன்றைக்கு என்ன படிக்க போகிறோம்னு சொன்ன உடனே இந்த உயிரெழுத்துக்களில் ஓசைகள் எப்படி வரும், அல்லது உயிரெழுத்துக்களுக்கு நாங்கள் ஆர்டிக்கிள் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி இதுதான் நாங்கள் படிப்பிக்க போகிறோம். இன்றைக்கு ஆர்டிகல்ஸ் படிக்க போகிறோம். உயிரெழுத்து வரக்குள்ள ஆர்டிகல்ஸ் ஏ வருமா என் வருமான்னு சொல்லி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கொண்டு போகலாம். அல்லது உயிரெழுத்துக்களின் ஓசைகளை தான் நாங்கள் படிப்பிக்க போகிறோம், இன்றைக்கு படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அப்போ மாணவர்களுக்கு ஒரு விஷயத்தை காட்டிட்டு ரைட் அது சம்பந்தமாக நாங்கள் என்னென்ன இன்றைக்கு பார்க்க போகிறோம், இதைத்தான் இன்றைக்கு படிக்க போகிறோம். அப்போ மாணவர்கள் என்ன படிக்க போகிறோம்னு மாணவர்களே சொல்லிடுவாங்க. AIOU சொல்லிடுவாங்க, அட ஓசைகளை மாணவர்கள் சொல்லிடுவாங்க. அதுக்கு பிறகு ரைட் இந்த ஓசையை தான் நாங்கள் இன்றைக்கு படிக்க போகிறோம் சொல்லக்குள்ள மாணவர்கள்ட்ட இருந்தே அது வந்துட்டு அப்போ அது எங்கே எப்படி பயன்படுத்த போகிறோம்னு மட்டும் நாங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறோம். அப்போ இதெல்லாம் மாணவர்களுக்கு கொஞ்சம் ஆர்வமூட்டக்கூடியதாக இருக்கும். ரைட், அடுத்த விஷயத்துக்கு போவோம். நாலாவது, படங்கள் காணொளிகளுடன் ஆரம்பித்தல். அப்போ நாங்கள் ஒரு படத்தை காட்டுறது, படத்தை காட்டி இப்போ இந்த உதாரணமாக இந்த இதயத்தை நாங்கள் காட்டினோம்னு சொன்னால் இது என்ன என்று சொல்லி கேட்கறது. மாணவர்கள் பதிலளிப்பாங்க, இது எங்களோட உடல்ல என்னத்துக்காக பயன்படுது, குருதி சுற்றோட்டம், இரத்தத்தை கொண்டு போகிறது, இதை இறது சுத்தி அரிக்கிறதுன்னு சொல்லி மாணவர்கள் ஒரு ஆன்சரை பண்ணுவாங்க. அப்போ அந்த டைமில் ரைட், இதைத்தான் இந்த இதில் தொழில் என்னன்னு சொன்னால் இந்த குருதி சுற்றோட்டத்தை நிகழ்த்துறது தான் இதில் தொழில். ரைட், நம்ம இன்றைக்கு வகுப்பறையில் பார்க்க போகிறது என்னன்னு சொன்னால் இன்றைக்கு நாங்கள் படிக்க போகிறது குருதி சுற்றோட்ட தொகுதி சம்பந்தமாக படிக்க போகிறோம் என்று சொல்லி நாங்கள் மாணவர்களை கொண்டு போகிறது. அதே மாதிரி ஒரு சாதாரணமாக இப்போ உளவியல் பாடம்னு சொன்ன உடனே சாதாரணமாக ஒரு பிக்சரை நாங்கள் ஏதாவது ஒரு படத்தை போடுறது, ஒரு பெயிண்டிங் அல்ல சித்திரம் ஒன்றை போடுறது. இதில் உங்களுக்கு என்ன கருத்து விளங்குன்னு சொன்னால் ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு கருத்து சொல்லுவாங்க. அப்போ நம்ம அதுக்கு பிறகு என்ன சொல்லலாம், இப்போ நீங்கள் ஒவ்வொரு ஆக்களும் ஒவ்வொரு கருத்து சொன்னீங்க, ஒரே படம் தான், ஆனால் ஒவ்வொரு ஆக்களும் ஒவ்வொரு கருத்தை சொல்கிறீங்க, இது என்னது? அப்போ உங்களோட ஒவ்வொரு ஆக்கள்ற மைண்டும் ஒவ்வொன்று சொல்லுது, ஒவ்வொரு ஆக்கள மனமும் வெவ்வேறுபட்டது. அப்போ உளவியல் ரீதியாக மனிதர்கள் வேறுபட்டவர்கள் என்று சொல்லி நாங்கள் என்ன செய்யலாம், அப்போ பாடத்துக்குள்ள அப்படி மாணவர்களை கவர்ச்சிகரமாக கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட், இதில் அடுத்தது ஐந்தாவது என்னன்னு சொல்லி பார்ப்போம். சிந்தனைகளை தூண்டும் வினாக்களை கேட்டல். இது மிகவும் ஒரு சிறந்த முறை உண்டு. சிந்தனைகளை தூண்டுற மாதிரி நாங்கள் வினாக்களை கேட்கணும். உதாரணமாக தாவரங்களுக்கு நாங்கள் ஏன் நீர் ஊட்டணும், நீர் ஊட்டாட்டி என்ன செய்யும், தாவரங்களில் வெட்டி அகற்றப்பட்ட இலைகள் எல்லாம் காஞ்சி சருகாது தானே, அது ஏன் சொல்லி மாணவர்கள்ட்ட கேள்வி கேட்கிறது. அப்போ மாணவர்கள் சொல்லுவாங்க தாவரத்துக்கு நீர் தேவை. அப்போ நாங்கள் சொல்லலாம், அப்போ தாவரங்களுக்கு நீர் தேவை, உணவு தேவை, அப்போ தாவரத்துக்கு உயிர் இருக்குது இப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், தாவரத்துக்கு உயிர் இருக்கிற விஷயத்தை நாங்கள் வழங்கப்படுத்தி ஒளித்தொகுப்புக்குள்ளே கொண்டு போகிறது. அப்படி அந்த தாவர படிப்பிக்கும் போது அதை செஞ்சு கொள்ளலாம். அதே மாதிரி தாமரை இலையில ஏன் நீர்த்துளிகள் மிதக்குது, மற்ற இலைகள்ல இருக்கிற மாதிரி இல்லாம தாமரையில மட்டும் அந்த துளிகள் அப்படியே பனித்துளிகள் எல்லாம் இருக்குதானே, அது ஏன்னு சொல்லி கேட்கிறது. அப்ப மாணவர்களுக்கும் இது தெரிஞ்ச விஷயம் இருந்தாலும் அவடத்துக்கிட்ட அதை யோசிப்பாங்க. யோசிச்சு அவங்க வேற வேற சிந்தனையில இருக்கிறவங்க, வகுப்பறையில வேற வேற பேச்சுக்கள் வேற வேற கதைகள்ல இருந்தவங்க, நீங்க எப்படியான கேள்வியில ஆரம்பிக்கும் போது அதை பற்றின சிந்தனை அவங்களுக்கு தூண்டப்பட்டுரும். அப்ப அவங்களோட மனம் ஒருநிலைப்படுத்தப்பட்டு அவங்க உங்களை கவனிக்க ஆரம்பிக்கிடுவாங்க, உங்களோட கேள்விக்கு பதில் தர ஆரம்பிக்கிடுவாங்க. அப்ப அப்படி ஆரம்பிச்சுட்டு அவங்கள மனதை ஒருநிலைப்படுத்திட்டு நீங்க கற்பித்தலை மேற்கொள்ளும் போது இலகுவாக அவங்களுக்கு அதை விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட், ஆறாவது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா கதை கூறல். இது ஏற்கனவே வகுப்பறையில் வழமையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மெத்தட்டாக இருந்தாலும் இதை நீங்க திறன்பட செய்து கொள்றதாக இருந்தா என்ன செய்யலாம்னு சொன்னோன்னே, இது எல்லா பாடத்துக்கும் பொருத்தம் இல்லாட்டியும் சில பாடங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். ஆனா எல்லா மற்ற பாடங்களுக்கும் என்ன செய்யலாம்னு சொன்னோன்னா மாணவர்களை முன்வர வச்சு மாணவர்களை அந்த கதையை கூற செய்ய சொல்லலாம். இப்போ நாங்கள் எல்லா கதையும் சொல்லாம, உதாரணமா வரலாற்று கதைகள், அரசியல் வரலாறுகள், இப்படியான விஷயங்கள் எல்லாம் மாணவர்கள்ட்ட இருந்தே சொல்ல வைக்கிறது, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப அதை சொல்ல வைக்கிறது, அவங்களுக்கு தெரியாததுக்கு நம்ம ஹெல்ப் பண்றது, இப்படி அந்த கதையை கொண்டு போறது. அப்ப அடுத்தடுத்த மாணவர்களும் அதுக்கு தயாராகுவாங்க, நானும் ஒரு கதை சொல்லணும்னு சொல்லி ரெடி ஆகுவாங்க. படிக்கிற விஷயங்களை விட கதை சொல்றதுக்கெல்லாம் மாணவர்கள் கொஞ்சம் ஆர்வமாக இருப்பாங்க, கதையை கேட்கறதுக்கும் ஆர்வமாக இருப்பாங்க. இதே டைம்ல இந்த கதை முடிய நாங்கள் கதையிலிருந்து பிள்ளைகள்கிட்ட கேள்விகளை தொடுக்கணும்.
கதையிலிருந்து தான் கேள்வியை கொடுக்கணும். அப்போ மாணவர்கள் எப்படியுமே டீச்சர் நம்மகிட்ட கேள்வி கேட்பாங்கிறதுக்காக வேண்டிய மாணவர்கள் என்ன செய்வாங்கன்னு உடனே கதைக்கெல்லாம் கதையை மிகவும் தெளிவாக கேட்டுக்கொண்டிருப்பாங்க, கூர்மையாக கேட்டுக்கொண்டிருப்பாங்க. அதே டைம்ல நீங்க திருப்பி கேள்வி கேட்கிற டைம்ல மாணவர்கள் கிரகித்தல் ஆற்றலையும் நீங்க விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கதை கூறி மாணவர்கள்ட்ட அதிலிருந்து கேள்வி கேட்கறதால மாணவர்கள கிரகித்தலும் அதிகரிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப கதை கூறி படிப்பிக்கிறது, அந்த கதையை நாங்களே கூறாம மாணவர்களை வச்சும் கூற வைக்கிறது, நாங்க உதவி செய்யறது, இப்படியான மெத்தட்டுகளை நீங்க ஒரு பாடப்பிரவேசத்துக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். இது கூடாக என்ன செய்யலாம்னு சொன்னா கற்பித்தலை கொண்டு போகலாம். ரைட். ஏழாவது என்னன்னு சொன்னா அனுபவ பகிர்வு. அனுபவ பகிர்வுங்கும் போது எங்களோட தனிப்பட்ட அனுபவம் அல்ல, இந்த அனுபவம் கூட நாங்க மாணவர்கள்ட்ட இருந்து எடுக்கக்கூடிய அனுபவங்களை நாங்க எடுத்துக்கொள்றது. உதாரணமாக நாங்க மாணவர்கள் இப்போ ஹோம் சயின்ஸ் பாடத்துல நாங்க ஒரு கேக் செய்யறது எப்படின்னு சொல்லி படிப்பிக்க போறோம்னு சொன்னா மாணவர்கள்ட்ட முதல்ல கேட்கறது, ரைட், நீங்க வீட்டுல ஒரு கேக் செய்யறேன்னு சொன்னா எப்படி செய்வீங்க, உங்களுக்கு தெரியுமான்னு சொன்னா மாணவர்கள் வீட்டை செஞ்ச அனுபவங்களை சொல்லுவாங்க, அம்மா செஞ்சது இப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அப்ப அதை வச்சுக்கொண்டு நாங்க என்ன செய்யலாம்னு சொன்னா அதுல நாங்க இந்த விஷயத்தை இப்படி செய்யணும், இப்படி செய்யணும், இன்னும் இதுல இதை செஞ்சோம்னு சொன்னா இன்னும் நல்லா வரும் இப்படின்னு சொல்லி மாணவர்கள்ட்ட இருந்து முதல்ல விஷயத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்க அதை மெருகூட்டுற வேலையை மட்டும் நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி வேறு அனுபவ பயிர்களை சொல்றேன்னு சொன்னா உதாரணமா சயின்ஸ் பாடத்துல தயிர் உரைய வைத்தல், அதே மாதிரி ஈஸ்ட் ரொட்டி சுடுறது, இதெல்லாம் நீங்க எப்படி செய்றீங்க, அதுக்குள்ள ஏன் ஈஸ்ட் போடுறீங்க, தயிர் உரைய வைக்கிறதுக்கு அதுக்குள்ள ஏன் நம்ம இது போடுறோம், ரைட். அப்ப இந்த ஈஸ்ட்டுங்கிறது என்ன, ஒரு நுண்ணங்கி, இது இந்த நுண்ணங்கி எப்படி பயன்படுது, அப்ப நாங்க இன்றைக்கு வகுப்பறையில படிக்க போறோம் இந்த நுண்ணங்கிகள் தொடர்பாகவும் இந்த நுண்ணங்கிகள்ல நன்மை தீமைகள் சம்பந்தமாகவும் தான் நாங்க படிக்க போறோம் சொன்னா பிள்ளைகளுக்கு ஆட்டோமேட்டிக்கா நுண்ணங்கிண்டா என்னன்னு சொல்லி அவங்க ப்ராக்டிக்கலாவே அவங்க சொன்ன விடையிலிருந்தே நாங்க அவங்களுக்கு அவங்க சொன்ன அனுபவத்திலிருந்தே அவங்களுக்கு விடையை கொடுத்துடலாம். அதுக்கு பிறகு நுண்ணங்கி சம்பந்தமாக இலகுவாக நாங்க படிப்பிக்கலாம். இப்படி மாணவர்களை அதுக்குள்ள எடுத்துட்டு வர்றது. அதே மாதிரி அனுபவ பயிர்வுன்னு சொல்லக்குள்ள நாங்க மாணவர்கள் சுற்றுலா சென்ற விஷயங்களை கேட்கலாம். இப்போ மிருக காட்சி சாலைக்கு போனதை வச்சுக்கொண்டு மிருகங்களை வச்சு படிப்பிக்கிறது, அல்லது இப்போ எங்கேயாவது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கு போயிருப்பாங்கன்னு சொன்னா இப்போ புலனறுவை இராசதானிக்கு போயிருந்தா அங்க என்னென்ன பார்த்தீங்கன்னு சொல்லி அவங்கள கேட்கறது. அப்ப தெரியாத மாணவர்களுக்கும் தெரிஞ்ச போன மாணவன் ஒருத்தனை விட சொல்லக்குள்ள தெரியாத மாணவர்களும் அதை அறிஞ்சு கொள்ளுவாங்க. அப்ப இப்படி அவடத்துக்கிட்ட சொல்லக்குள்ள ரைட், இது ஒரு இராசதானி, இப்படித்தான் நான் இராசதானிகள் இருந்துச்சு சொல்லி நாங்க இன்றைக்கு நாங்க வகுப்பறையில படிக்க போறது இந்த இராச்சியங்கள் சம்பந்தமா தான் படிப்பிக்க போறோம், இந்த படிக்க போறோம். அதுல ஒன்றுதான் இந்த புலனறுவை இராச்சியம், அதுதான் நீங்க பார்த்தது என்று சொல்லி இப்படி மாணவர்களை பாடத்துக்குள்ள நாங்க என்ன செய்யணும், உள்வாங்கணும். ரைட். அடுத்து எட்டாவது பார்ப்போம், உடலியல் செயற்பாடுகள். இந்த உடலியல் செயற்பாடுகள் எல்லா பாடத்துக்கும் பொருந்தலைன்னு சொன்னாலும் பொதுவாக இந்த விளையாட்டு பாடங்கள், அதே மாதிரி ஆங்கில பாடங்கள், பந்துகளை வச்சுக்கொண்டு நாங்கள் ஆங்கிலம் சொற்களை சொல்லி பந்து மாத்திர மாதிரி எல்லாம் விளையாட்டுகளை செய்யறதுக்கு, இப்படி மொழி பாடங்கள் அதே மாதிரி விளையாட்டு பாடங்களுக்கு இந்த உடலியல் செயற்பாடுகள் பொருத்தமானதாக இருக்கும். இனி மற்ற பாடங்களுக்கு இதை எப்படி பயன்படுத்தலாம்னு சொன்னா எல்லா பாடங்களுக்குமே இதை பயன்படுத்தலாம். இனி வேற பாடப்பிரவேசம் ஒன்றும் உங்களுக்கு செய்யறதுக்கு இல்லை. இன்றைக்கு ஏதாவது ஒன்று செய்தாகணும்னு சொல்லி இருக்கிற சந்தர்ப்பங்கள்ல இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். உதாரணமாக வகுப்பறையில் போன உடனே மாணவர்களை முதல்ல எழும்ப சொல்றது, அவங்கள 1 2 3ன்னு சொல்லி ஒரு ஆக்களை நம்பர் சொல்லி கவுண்ட் பண்ண சொல்றது. அப்போ மொத்தமாக ஒரு 30 வரைக்கும் அவங்க எண்ணுவாங்கன்னு சொன்ன உடனே ரைட் வகுப்பறையில் அப்போ 30 மாணவர்கள் இருக்காங்க சொல்லி நம்ம அறிஞ்சு கொள்ளலாம். மொத்தமாக இன்றைக்கு வந்த மாணவர்கள் எத்தனை, அப்போ இப்போ வகுப்புல எண்ணக்குள்ள எத்தனை மாணவர்கள் இருந்தாங்க, யாரும் வெளியே போயிருக்காங்களாங்கிற செயற்பாடுகளை கூட நம்ம என்ன செய்யலாம், இந்த ரோல் கால் மூலம் நாங்கள் செஞ்சு கொள்ளலாம். அதே மாதிரி மாணவர்கள்ட்ட என்ன செய்யலாம்னு சொன்னால் இதை வகுப்புல நாங்கள் ஆரம்பத்திலையும் செய்யலாம் இந்த உடலியல் செயற்பாடுகள். சில டைம்ல இடையிலையும் நாங்கள் மாணவர்கள் சில வேளை சோர்வாக இருக்கிற டைம்லையும் இப்படியான விஷயங்களை செய்து கொள்ளலாம். நாங்கள் கற்பிச்சுட்டு போகல மாணவர்கள் கொஞ்சம் சோர்வாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னால் ஒரு விஷயத்தை கற்பிச்சுட்டு அடுத்த விஷயம் கற்பிக்கிறதுக்கு இடையில ஒரு பிரேக் கொண்டு மாதிரி நாங்கள் என்ன செய்யலாம், இதை செய்யலாம். உதாரணமாக மாணவர்களை நாக்கால மூக்கு தொட சொல்றது, அதே மாதிரி பட்டர்ஃப்ளை கிளப் எப்படி பண்ணுறங்கிற அந்த மெத்தட், மழை பெய்கிற மாதிரி கிளப் பண்ணுறது எப்படி, இப்படின்னு சொல்லி நாங்கள் ஒவ்வொன்றையும் மாணவர்களுக்கு வித்தியாசம் வித்தியாசமாக கொடுக்கலாம். அல்லது மாணவர்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் எழும்பி குரூப் ஆகிறதுக்காக கவுண்ட் பண்ண சொல்றது, குரூப் ஒர்க் பண்ணுறதுக்கு, இப்படியான செயற்பாடுகள் எல்லாமே மாணவர்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய மாதிரி, அவங்க எழும்பி அவங்களோட உடலை அசைச்சு வேலை செய்யக்குள்ள கொஞ்சம் சோம்பல் இல்லாமல் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது நாங்கள் பாட பிரவேசத்துக்கு மேற்கொள்ளலாம், இடையிலே மாணவர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு செய்து கொள்ளலாம். ரைட். ஒன்பதாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் பாடத்தின் நோக்கத்துடன் தொடர்பு படுத்தி விஷயங்களை செய்கிறது. இது வந்துட்டு பாடத்தின் நோக்கத்துடன் தொடர்புபடுத்தல்னு சொல்லக்குள்ள ஏற்கனவே சொன்ன எல்லா விஷயங்களுமே பாடத்தோட தொடர்புபட்டதான் இருக்கணும். பாடத்துக்கு வெளியே நாங்கள் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அதை செஞ்சுட்டு அது கூடாக நாங்கள் பாடத்துக்குள்ள வார மாதிரி தான் இருக்கணும். இருந்தாலும் இந்த ஒன்பதாவது விஷயத்துல நான் சொல்றது என்னன்னு சொன்னா, பாடத்தின் நோக்கத்துடன் தொடர்புபடுத்தல்னு சொன்னா, நீங்க என்னத்தை படிப்பிக்க போறீங்களோ அந்த படிப்பிக்கிறதுக்கான பேசிக் நாலேஜை கொடுக்கறதாக இருக்கணும். இப்போ உதாரணமாக நான் இன்றைக்கு சுட்டி விதிகள் படிப்பிக்க போறேன், வழுக்களை பெருக்குதல் விதி படிப்பிக்க போறேன் சொல்லி சொன்னா மாணவர்களுக்கு முதல்ல சுட்டிண்டா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அது அவங்க ஏற்கனவே ஒரு வகுப்புல படிச்சிருப்பாங்க. சரியானே? இப்போ 8ஆம் வகுப்புல சுட்டி விதிகள் படிப்பிக்க போறோம்னு சொன்னா அவங்க 7ஆம் வகுப்புல என்ன செஞ்சிருப்பாங்க, சுட்டிண்டா என்னன்னு சொல்லி 7ஆம் வகுப்புல அறிஞ்சிருப்பாங்க. இருந்தாலும் மாணவர்கள் மறந்து போயிருப்பாங்க. அப்ப அதை அவங்களுக்கு கூடாகவே கேட்டு நாங்க விளங்கப்படுத்திட்டு எங்கட இதுக்கு போனோம்னு சொன்னா நாங்க சுட்டிகள் விதிகள் படிப்பிக்கக்குள்ள இலகுவாக இருக்கும். சுட்டி என்னன்றே தெரியாத பிள்ளைக்கு சுட்டி விதி படிப்பிக்கக்குள்ள விளங்காது. அப்ப அவங்களுக்கு அந்த முதல் என்ன நம்ம கொடுக்க வேண்டியிருக்குதோ அவங்களுக்கு பேசிக் நாலேஜ் ஒன்று கொடுக்க வேண்டியிருந்தா அந்த விஷயங்களை பாட பிரவேசத்துக்குள்ள கொண்டு வர்றது. இப்போ உதாரணமாக போன உடனே இதை போட்டில் எழுதுறது அல்லது இதை காட்சிப்படுத்துறது, காட்சிப்படுத்திட்டு மாணவர்கள்ட்ட கேட்கறது, இதுல எது சுட்டி, எது அடி, இதுல எது வலு இப்படின்னு சொல்லி மாணவர்கள்ட்ட கேட்கிற. அப்போ ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க, பிள்ளையாவும் சொல்லலாம் சரியாகவும் சொல்லலாம். அப்போ அவங்கள நம்ம திருத்தி சரியான விடையை நாங்கள் இதில் நோட் பண்ணி இதுதான் 3ங்கிறது அடி, 2ங்கிறது சுட்டி, இது ரெண்டையும் மொத்தமாக சேர்த்தது வலுன்னு சொல்லி மாணவர்களுக்கு விளங்கப்படுத்தலாம். விளங்கப்படுத்தினா எங்களுக்கு அங்கே பேசிக் நாலேஜ் அங்கே கொடுபட்டுரும்.
இதுக்கு பிறகு நாங்கள் அடுத்தது ரைட், இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் இதை மொத்தமாக நாங்கள் வலுன்னு சொல்லுவோம். இன்றைக்கு நாங்கள் படிக்க போகிறது சுட்டி விதிகளில் வலுக்களை பெருக்கிற எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அப்போ இது ஒரு வலு, இதே மாதிரி இன்னொரு வலுவை நாங்கள் பெருக்கிற எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம் சொல்லி மாணவர்களுக்கு நாங்கள் என்ன செய்யலாம்னா பேசிக் நாலேஜை கொடுக்கறதுக்கு இந்த பாடப்பிரவேசத்தை பயன்படுத்தலாம். பயன்படுத்திட்டு அடுத்த பாடத்துக்குள்ளே நாங்கள் சென்று கொள்ளலாம். ரைட், இறுதியாக 10வது விஷயம் என்னன்னு சொன்னால் மாணவர்களுடன் நட்பாக இருத்தல். இது உங்களோட பாடப்பிரவேசத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா பாடம் கற்பிக்கிறதுல இருந்து எல்லாத்துக்குமே இது நட்பாக இருக்கணும். ஏன் நட்பாக இருக்கணும்னு சொன்னா அந்த பாடப்பிரவேசம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கு ஏன்னு சொன்னா நீங்க எப்பவுமே அவங்களுக்கு அன்பா இருக்கக்குள்ள, நீங்க வகுப்பறையில போகக்குள்ள ஏற்கனவே இருந்த டீச்சர்ஸ் விட நீங்க வகுப்பறையில போனாலே அந்த மாணவர்கள் ஒரு உற்சாகம் ஒன்று காணுவீங்க. இப்ப சில மாணவர்கள் இருக்கிறாங்க, சில ஆசிரியர்கள் போனா சந்தோஷம், இந்த ஆசிரியர் நமக்கு இன்றைக்கு பாடத்துக்கு வர மாட்டாரான்னு சொல்லி காத்து கொண்டு இருப்பாங்க. அந்த ஆசிரியர் வகுப்பறை போனாலே எல்லா மாணவர்களும் உற்சாகமா இருப்பாங்க. அப்ப அப்படி ஒரு ஆசிரியராக நீங்க மாறணும்னு சொன்னா மாணவர்களோட நீங்க நட்பாக இருக்கணும். அந்த நட்பு எப்படி இருக்கணும்னு சொன்னா மாணவர்கள் உங்களோட கண்ட்ரோல்ல இருக்கணும். அதே மாதிரி நீங்க முன்மாதிரியாக இருக்கணும். அவங்களுக்கு எல்லா சந்தர்ப்பங்களையும் எப்பெல்லாம் மாணவர்களுக்கு உதவி தேவைப்படுதோ அப்பெல்லாம் நீங்க செய்யக்கூடிய ஆளா இருக்கணும். உதவி என்று சொல்லக்குள்ள என்ன உதவின்னு சொன்னா கற்றல் தொடர்பான, உதாரணமா மாணவ மன்றம் ஒன்றுக்கு பிள்ளை ஒன்று பேச்சு ஒன்று எடுக்குன்னு சொன்னா அந்த பேச்சு எப்படி பிள்ளை செய்யறது, கவிதை ஒன்று எடுக்குதுன்னு சொன்னா அந்த கவிதையை எப்படி பிள்ளை சொல்லணும், அதை எப்படி கைட் பண்றது, அசம்பிளி ஒன்றுல பேசுறதுக்கு பிள்ளைக்கு எப்படி கைட் பண்றேன்னு சொல்லி இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க செஞ்சு கொடுக்கக்குள்ள பிள்ளையோட மைண்ட்ல நீங்க ஒரு பெஸ்ட் டீச்சரா பார்க்கப்படுவீங்க. அப்ப நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா இப்படியான உதவிகளை பிள்ளைகளுக்கு செய்யணும். அதே மாதிரி அவங்களுக்கு ஆலோசனைகள் செய்யறது, அவங்க ஒரு நல்ல விஷயம் ஒன்று செய்யறாங்கன்னு சொன்னா, ஒரு அசம்பிளியில் ஒரு ஸ்பீச் ஒன்று செஞ்சுட்டு வராங்கன்னு சொன்னா நீங்க அவங்க அந்த பிள்ளைகளை ரைட் நல்லா இருந்துச்சு விஷ் பண்றது, பாராட்டுறது. அப்ப பிள்ளைக்கு உங்க மேல ஒரு ஆர்வமும் உங்க மேல ஒரு விருப்பமும் வந்துடும். விருப்பம் வந்தாலே அந்த விருப்பம் அந்த டீச்சர் வகுப்பறைக்கு வந்தாலே ரைட் இந்த டீச்சர் இன்றைக்கு படிக்கணும்னு சொல்லி பிள்ளை ஆர்வமாயிடும். நீங்க எவ்வளவுதான் நன்றாக படிப்பிச்சாலும் உங்கள மாணவர்களுக்கு விருப்பம் ஒன்று வரலன்னு சொன்னா அது மாணவர்கள் நீங்க படிப்பிக்கிறது மாணவர்களுக்கு சென்றடையாது. அப்ப நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, நீங்க மாணவர்களை கவரணும் முதல்ல, அதுக்கு பிறகுதான் உங்களோட கற்பித்தல் கவர்தலாக கவரக்கூடியதாக இருக்கணும். அப்ப இந்த 10வது விஷயம் மிகவும் முக்கியமான விஷயம். நீங்க உங்களை முதல்ல மாணவர்கள் என்ன செய்யணும், விரும்பக்கூடியவர்களா இருக்கிற மாதிரி நீங்க கவர்ச்சிகரமாக உங்களோட நடை உடை பாவனையிலிருந்து உங்களோட செயற்பாடுகள் அனைத்தையும் மாற்றிக்கொள்ளணும். அதுக்கு பிறகு நீங்க கற்பிக்க வகுப்பறைக்கு போனாலே உங்களை கண்டுடனே மாணவர்கள் உற்சாகம் அடைஞ்சிடுவாங்க. அப்ப இப்படியான விஷயங்களை நாங்க செய்யறதன் மூலம் பாடப்பிரவேசத்தை நல்லா ஆக்கி கொள்ளையிலும் சிறந்ததாக ஆக்கி கொள்ளையிலும் ஒரு எஃபெக்டிவான பாடப்பிரவேசம் இருக்குமாக இருந்தால் அதுக்கு பிறகு வார 35 நிமிட பாடமும் நம்ம மிகவும் நன்றாக படிப்பிக்கக்கூடிய மாதிரி மாணவர்கள் தயார் நிலையில ஆயிடுவாங்க. அந்த 5 நிமிடமும் நாங்கள் மாணவர்களை உற்சாகப்படுத்தி தயார் நிலைக்கு கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு தான் நாங்கள் கற்பித்தலுக்கு போவோம். ரைட், இதுதான் இந்த 10 விஷயமும் நான் சொல்ல வந்தது. ரைட், இதுக்கு மேலதிகமாக நாங்கள் அடுத்த அடுத்த வீடியோக்களில் நாங்கள் பாடப்பிரவேசம் ஒன்றை நாங்கள் செஞ்ச பிறகு எப்படி கற்பிக்கிறது, கற்பிக்கும் போது என்னென்ன செயற்பாடுகளை நாங்கள் செய்யணும், அதே மாதிரி மாணவர்களை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி, கிளாஸ் ரூம் மேனேஜ்மெண்ட் ஒன்று எப்படி செய்து கொள்வது, அதே மாதிரி ஒரு எஃபெக்டிவான லெசன் பிளான் ஒன்று நாங்கள் தயாரித்துக் கொள்வது, இந்த பாடப்பிரவேசத்தை எல்லாம் பயன்படுத்தி எஃபெக்டிவான லெசன் பிளான் எப்படி தயாரித்துக் கொள்றதுங்கிறது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்களில் வரும். அதை நீங்கள் பார்த்து கொள்றதுக்காண்டி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்தால் லைக் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு வேறு ஏதும் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொல்லி நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால், இந்த கற்பித்தல் தொடர்பாக உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் அதை கொமெண்டில் போடுங்க. கொமெண்ட்ஸில் போட்டிங்கன்னு சொன்னால் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே உங்களுக்கு உங்களோட கொமெண்ட்ஸில் போட்ட விஷயங்களை நாங்கள் உள்ளடக்கக்கூடிய மாதிரி செய்து கொள்வோம். நன்றி.